Precision strike தாக்குதல், பாகிஸ்தானை குறிவைக்கும் இந்திய ஏவுகணைகள். வணக்கம் நண்பர்களே. ஜம்மு காஷ்மீர் தாக்குதல் சம்பவத்தை அடுத்து பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்த இந்திய படைகள் தயாராகிவிட்டன. அதாவது பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் இந்தியாவின் போர் முனையானது எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அது குறித்த அனைத்து தகவல்களையும் சீக்கிரட்டாக வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த தாக்குதலில் ஈடுபடும் வீரர்களுக்கு கூட ஆர்டர் போடுவதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்புதான் அது குறித்த தகவல் அனுப்ப திட்டமிட்டுள்ளார்களாம். அந்த வகையில் காஷ்மீரில் தாக்குதல் நடத்திய தீவிரவாத அமைப்பின் மீது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தலாம், அப்படி இல்லை என்றால் வான்வழி மூலம் தாக்குதல் நடத்த வாய்ப்பிருப்பதாக டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. குறிப்பாக இதுபோன்று தாக்குதல் நடத்தினால் உள்ளே சென்றுவிட்டு வெளியே திரும்புவது எப்படி என அனைத்து விஷயங்களையும் முன்கூட்டியே திட்டமிட்டு விடுவார்கள். அந்த வகையில் பாகிஸ்தான் மீது நேரடியாக தாக்குதலா இல்லை தீவிரவாதிகள் மீது தாக்குதலா என இந்தியா எப்படிப்பட்ட முடிவு எடுத்திருக்கிறது என்பது ரகசியம் காக்கப்பட்டு வருகிறது. அதே சமயம் இந்த முறை கண்டிப்பாக இந்தியா பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தும் என்பதை புரிந்து கொண்ட பாகிஸ்தானும் தங்களது படைகளை உஷார் நிலையில் வைத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. என்றாலும் இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்கள் அனைவரும் 48 மணி நேரத்தில் வெளியேற வேண்டும் என்று உத்தரவு போட்டிருந்த மோடி நேற்று அந்த காலக்கெடு முடிந்துவிட்டதால் இன்றோ அல்லது நாளையோ எப்போது வேண்டுமானாலும் தங்களது தாக்குதலுக்கு உத்தரவு போடுவார் என்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இந்த முறை இந்தியா நடத்தும் தாக்குதல் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இல்லாமல் பிரீசியன் ஸ்ட்ரைக் முறையில் நடத்தலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், பாகிஸ்தான் மீது இந்தியா உடனடியாக தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளது. அதன் காரணமாகவே பாகிஸ்தான் படைகளை தயார் நிலையில் வைத்திருக்கிறோம். அதோடு எங்களது உளவுத்துறையும் இந்த முறை கண்டிப்பாக பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் நடத்தும் என்று ரிப்போர்ட் கொடுத்துள்ளது. அதிலும் இந்த விஷயத்தை இந்தியா ஆற போட மாட்டார்கள். ஓரிரு நாட்களிலேயே இந்திய ராணுவம் பாகிஸ்தானுக்குள் ஊடுருவும் வாய்ப்பும் உள்ளது. அதன் காரணமாகவே எதிர் தாக்குதல் நடத்த நாங்களும் தயார் நிலையில் இருக்கிறோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் இந்திய படைகள் எப்போது வேண்டுமானாலும் பாகிஸ்தானை தாக்கலாம் என்பதை அவர்களும் புரிந்து கொண்டு அதை எதிர்கொள்ள தயாராக இருப்பது போல் தெரிகிறது. அடுத்த செய்தி, amithsha சொன்ன 39,000 கோடி மெயின் பிக்சரை காட்டப்போகும் ED. ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அதிர்ச்சியின் உச்சத்தில் mk.stalin. மீண்டும் உச்ச நீதிமன்றத்திற்கு ஓடிய திமுக. தமிழக டாஸ்மாக் துறையில் 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக மட்டும்தான் அமலாக்கத்துறை முதல் கட்டமாக செய்தி வெளியிட்டார்கள். ஆனால் மு.க. ஸ்டாலினோ டாஸ்மாக்கில் எந்த ஊழலும் நடக்கவில்லை என்று சொல்லிக்கொண்டு அந்த விசாரணையை தடுக்க உயர்நீதிமன்றத்திலிருந்து உச்சநீதிமன்றத்திற்கு ஓடினார்.
இப்படி அவர் ஓடியதை பார்க்கும்போது டாஸ்மாக்கில் ஏகப்பட்ட ஊழல் நடந்திருக்கிறது. அதனால் தான் இந்த விசாரணையை தடுத்து நிறுத்த அவர் முயற்சிக்கிறார் என்பதை அனைவருமே புரிந்து கொண்டார்கள். அதோடு முதல் கட்டமாக உச்சநீதிமன்றமானது சென்னை உயர்நீதிமன்றத்திலேயே இந்த வழக்கை விசாரித்துக் கொள்ளுங்கள் என்று திருப்பி அனுப்பிய நிலையில் தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் டாஸ்மாக்கில் அமலாக்கத்துறை விசாரணை நடத்துவதற்கு அனுமதி கொடுத்துவிட்டது. இதன் காரணமாக தற்போது முதலமைச்சர் mk.stalin மீண்டும் உச்சநீதிமன்றத்திற்கு ஓடியிருக்கிறார். அதாவது டாஸ்மாக் துறையில் எந்த ஒரு ஊழலும் நடைபெறவில்லை, மிக நேர்மையாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் அமலாக்கத்துறை 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக தகவல் வெளியிட்டதை அடுத்து சென்னை உயர்நீதிமன்றமும் விசாரணை நடத்த உத்தரவு போட்டுவிட்டார்கள். அதனால் இந்த உத்தரவை தடுத்து நிறுத்த வேண்டும், இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்று தற்போது mk.stalin மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறார். குறிப்பாக மத்திய அமைச்சர் amithsha தமிழகத்திற்கு வந்தபோது டாஸ்மாக்கில் 39,000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக அதிரடியாக அறிவித்தார். அப்போதே mk.stalin ஆட்டம் கண்டு போனார். அதனால் இந்த டாஸ்மாக் ஊழலை மத்திய அரசு விடமாட்டார்கள் என்றுதான் இந்த விசாரணைக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று நீதிமன்றத்திற்கு ஓடினார். அதுவும் அவருக்கு எதிராக திரும்பிவிட்டதால் இப்போது மறுபடியும் உச்சநீதிமன்றத்தை நாடி உள்ளார். எப்படியாவது ஏதாவது ஒரு வழியில் அமலாக்கத்துறைக்கு தடை போட்டுவிட வேண்டும் என்று ரொம்பவே மெனக்கெட்டு வருகிறார். குறிப்பாக செந்தில் பாலாஜியை காப்பாற்ற வேண்டும் என்பதை விட இந்த டாஸ்மாக் ஊழலில் சம்பந்தப்பட்ட தனது குடும்பத்தாரை காப்பாற்றிவிட வேண்டும் என்றுதான் mk.stalin மெனக்கெட்டு வருவதாக திமுக வட்டாரங்களிலேயே கூறுகிறார்கள். இந்த நேரத்தில் நேற்று சென்னை அமலாக்கத்துறை வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அது என்னவென்றால், தமிழக டாஸ்மாக்கில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது. விசாரணை நடத்த நடத்த அனைத்து ஊழல் பூதங்களும் வெளியே கிளம்ப தொடங்கிவிடும். அதனால்தான் தமிழக முதலமைச்சர் ரொம்பவே பயப்படுகிறார். டாஸ்மாக்கில் எந்த ஊழலும் நடைபெறவில்லை என்கிற போது இவர் எதற்காக பயப்பட வேண்டும்? இவரது பயத்திலேயே மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது என்பது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. அதோடு டாஸ்மாக் ஊழலை முழுமையாக தோண்டினால் அதில் சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு ஊழல்வாதிகளும் 10 முதல் 15 ஆண்டுகள் சிறையில் கம்பி எண்ணுவார்கள். செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை அவரது போக்குவரத்து துறை ஊழல் வழக்கை முடிவதற்கு இன்னும் 15 ஆண்டுகள் ஆகும். அதுவரை அவர் தேர்தலில் வெற்றி பெற்றாலும் அமைச்சராகவே முடியாது. அதையடுத்து டாஸ்மாக் ஊழலில் அவர் சிக்கும் போது எத்தனை ஆண்டுகள் சிறையில் இருப்பார் என்பது அது குறித்த முழு ரிப்போர்ட் வெளியாகும் போதுதான் தெரிய வரும். அதனால் தற்போது 2 ஊழல்கள் செந்தில் பாலாஜியை துரத்தி கொண்டிருக்கின்றன. குறிப்பாக டாஸ்மாக் துறையை எடுத்துக்கொண்டால் senthil balaji தலைமையில்தான் மொத்த ஊழலும் நடைபெற்றுள்ளது. அவர் எழுதி வைத்திருந்த கணக்கு வழக்குகளை எல்லாம் நாங்கள் கைப்பற்றி இருக்கிறோம். அதனால் அவரால் டாஸ்மாக் குழுவிலிருந்து தப்பிக்கவே முடியாது. அவரது பின்னணியில் இருக்கும் மொத்த பேரையும் வெளியில் கொண்டு வரப்போகிறோம். அந்த வகையில் உச்சநீதிமன்றத்திற்கு இவர்கள் போனாலும் இதற்கு தடை வாங்க முடியாது. காரணம், டாஸ்மாக்கில் ஊழல் நடந்திருப்பது உறுதியாகிவிட்டது. அதற்கான ஆதாரங்களும் எங்கள் கைக்கு வந்துவிட்டது. அதனால் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு தடை வாங்கினாலும் கூட அந்த தடையை நாங்கள் எளிதாக உடைத்துவிட்டு மறுபடியும் டாஸ்மாக் துறைக்குள் நுழைந்து விடுவோம். குறிப்பாக டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சராக இருந்தபோது அங்கு நடைபெற்ற மதுபான கொள்கை வழக்கிலும் இப்படித்தான் எங்களுக்கு நீதிமன்றத்தில் தடை போட்டார்கள். ஆனால் அந்த தடையானது நீடிக்க வாய்ப்பில்லை. அதே போல்தான் தற்போது தமிழக முதலமைச்சர் mk.stalin உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் என்று ஓடிக்கொண்டே இருக்கிறார். இது அவரது பயத்தின் வெளிப்பாடுதான். மடியில் கனம் இருக்கிறது, அதனால்தான் பயந்து ஓடுகிறார். ஆனால் எங்களிடம் முக்கிய ஆதாரம் சிக்கிவிட்டதால் இனிமேல் அவர் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. தற்போது டாஸ்மாகின் 3 முக்கிய அதிகாரிகளுக்கு சம்மன் அனுப்பி விசாரணைக்கு அளித்துள்ளோம். இதையடுத்து டாஸ்மாக் நிர்வாகத்தின் தலையெழுத்தே மாறப்போகிறது. 1000 கோடியானது மத்திய அமைச்சர் amithsha சொன்னது போன்று 39,000 கோடியாக கூட மாறலாம். உளவுத்துறை கொடுத்த தகவல் அடிப்படையில் அவர் அதை தெரிவித்திருக்கிறார். எங்களை பொறுத்தவரை இதற்கான அனைத்து ஆதாரங்களையும் நிரூபிக்கும் முயற்சியில் தற்போது இறங்கி இருக்கிறோம். அதனால் இன்னும் ஓரிரு மாதங்களில் மொத்த டாஸ்மாகின் ஊழலையும் உடைத்து வெளியில் கொண்டு வந்து விடுவோம் என்று அமலாக்கத்துறை வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அந்த வகையில் 1000 கோடி என்று ட்ரெய்லர் காட்டிய அமலாக்கத்துறை கூடிய சீக்கிரமே 39,000 கோடி என்று மெயின் பிக்சரை காட்டுவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, அண்ணாமலைக்கு அதிர்ச்சி கொடுத்த டெல்லி மேலிடம். தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தேசிய பொதுக்குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். ஆனால் அதையடுத்து ஆந்திராவிலிருந்து ராஜ்யசபா எம்பியாக தேர்வு செய்யப்பட்டு மத்திய அமைச்சர் ஆவார் என்று பரபரப்பு செய்திகள் வெளியாகி வந்தன. ஆனால் தற்போது ஆந்திராவிலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் வெங்கட நாராயணா என்பவர் ராஜ்யசபா வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அண்ணாமலையை தான் ஆந்திராவிலிருந்து ராஜ்யசபா எம்பியாக தேர்வு செய்வார்கள் என்று கூறப்பட்ட நிலையில் இப்போது வேறு நபர் அறிவிக்கப்பட்டுள்ளதால் அண்ணாமலைக்கு அந்த எம்பி பதவி இல்லை என்பது தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக வேறு ஏதேனும் மாநிலத்திலிருந்து அண்ணாமலை ராஜ்யசபா எம்பியாக தேர்வு செய்யப்படுவாரா, இல்லை தேசிய பாஜகவில் இளைஞரணி தலைவராக தான் அவர் தேர்வு செய்யப்படுவாரா என்று கேள்விகள் எழுந்திருக்கிறது.
பாகிஸ்தான் அமைச்சரின் வாக்குமூலத்தை ஐநாவுக்கு கொண்டு சென்ற இந்தியா. கடந்த 2008ஆம் ஆண்டு நடந்த மும்பை தாக்குதலுக்கு பிறகு சமீபத்தில் காஷ்மீரில் பகல்காம் பகுதியில் நடந்த தாக்குதல் பாகிஸ்தான் இந்தியாவில் தொடுத்த இரண்டாவது மோசமான பயங்கரவாத தாக்குதலாகும். இதன் காரணமாக இனிமேலும் பாகிஸ்தானை விட்டு வைக்கக் கூடாது என்று அந்நாட்டின் மீது போர் தொடுக்க இந்தியா தயாராகி வருகிறது. இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக உலக நாடுகள் பாகிஸ்தானுக்கு தங்களது எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாசா ஆசிப் என்பவர் தங்கள் நாடு பயங்கரவாதிகளுக்கு நிதி அளித்து ஆதரித்ததாக ஒரு வாக்குமூலம் கொடுத்திருந்தார். இந்த வாக்குமூலத்தை தற்போது இந்தியா ஐநா சபைக்கு கொண்டு சென்றிருக்கிறது. பாகிஸ்தான் தீவிரவாதிகளை தாங்கள் ஆதரித்து வந்ததை அவர்களே வெளிப்படையாக ஒத்துக்கொண்டுள்ளார்கள். இதன் மூலம் பாகிஸ்தான் ஒரு பயங்கரவாத நாடு என்பது நிரூபணமாகியிருக்கிறது. இந்த பயங்கரவாதத்தை ஒழிக்க வேண்டிய பொறுப்பு எல்லா நாடுகளுக்கும் உள்ளது என்று இந்தியா ஐநா சபையில் தெரிவித்திருக்கிறது. இப்படி பாகிஸ்தான் அமைச்சரின் வாக்குமூலத்தையே இந்தியா ஐநா சபை வரை கொண்டு சென்று விட்டதால் தற்போது உலகம் முழுக்க இந்த செய்தி வைரலாகி வருகிறது.